சிவாய நமஹ. எப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியால். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய இந்த தை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமான வருடம் மாதமாக அமையுதுங்க. பொதுவாகவே இந்த தை மாதம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்தமான மாதம். தை மாதம் பூச நட்சத்திரத்தை அம்பாள்கிட்ட தவம் இருந்து முருகப்பெருமான் சக்தியினுடைய சுரூபமாக இருக்கக்கூடிய ஆயுதத்தை பெற்ற அந்த வேல் வாங்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு நடந்தது இந்த தை மாதம் பூச நட்சத்திரத்தில். அதே மாதிரி தை மாதத்தில் இந்த வரக்கூடிய தை கிருத்திகை, தை மாதத்தினுடைய அமாவாசை, தை மாதத்தினுடைய செவ்வாய்க்கிழமை, தை மாதத்தில் வரக்கூடியதான இந்த ரத்த சப்தமி, தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை எல்லாமே சிறப்பு வாய்ந்தது. இந்த சிறப்பு வாய்ந்த ரொம்ப அற்புதமான இந்த உத்தராயணத்தினுடைய முதல் மாதமான இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிற இந்த பலனை முழுமையாகவும் தெளிவாகவும் பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் கவனிச்சிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு மாற்றம் தரக்கூடிய மாசமாக அமையுது. எதனாலன்னா பத்தாம் அதிபதி மூணாம் இடத்துல போறாரு. மூணாம் இடம்ங்கிறது ஒரு புதிய மாற்றத்தை தரக்கூடியது, ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியது, சகோதர சகோதரிகள் மூலமாக நன்மைகள் தரக்கூடியது. அதே மாதிரி வந்து பல நாட்களாக நீங்கள் செய்திருக்கக்கூடியதான ஒரு விஷயத்துக்கு ஒரு ஒரு கடின உழைப்புக்கு ஒரு புதிய உத்வேகத்தை தரக்கூடியது மூணாம் பாவம். அப்பேற்பட்ட ஒரு நல்ல உடல் வலிமை, தைரியம், மனோதைரியம் அதிகரிக்கிறது, தன்னம்பிக்கை உயர்வது, அது மாதிரிலாம் பல நன்மைகள் தரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் வருதுங்க. இதில் நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், ராகு பகவான், இருபத்தொன்பதாம் தேதி புத பகவானும் அங்கே சேர்றாரு. கூடுதலாக ஏழாம் தேதி சுக்கிர பகவானும் உங்களுடைய நாலாம் பாவத்துக்கு போறாரு. இது நீங்கள் நினைக்கலாம், சுவாமி என்ன சுவாமி இப்படி சொல்றீங்க, இதில் வந்து ஏற்கனவே வந்து அர்த்தாஷ்டம சனி போகுதே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த அர்த்தாஷ்டம சனியை வந்து குருவினுடைய பார்வை அமையுது. அதனால உங்களுடைய குருவினுக்கு வந்து இந்த குருவினுடைய பார்வையினால அர்த்தாஷ்டம சனியினுடைய வீரியம் கடுமையாக குறையும். அதனால நல்ல பலனை கொடுப்பார். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் பெரும்பாலும் நல்ல பலனை செய்யும். அதுல ஒரே ஒரு விதிவிலக்கு என்னன்னா சனி பகவானும் குரு பகவானும். மற்ற எந்த கிரகமாக இருந்தாலும் நாலில் இருக்கக்கூடியது நல்ல பலன் தரும். அதனால தான் அதுக்கு பேர் சுகஸ்தானம், மாத்திருஸ்தானம், அதே பேர் புதிய வீடுகள் வாகனங்களை தரக்கூடிய அந்த ஸ்தானம் அப்படின்னு பேர் இதுக்கு. அந்த இடத்துல வந்து இந்த கிரகங்கள்லாம் போறதுனால ரொம்ப நல்ல பலன் இருக்கும். குருவினுடைய பார்வை இருக்கு. மிக மென்மையான முறையில பல விஷயங்கள் ஏற்படும். ரொம்ப நாளாக வீட்டு உபகரண பொருள் ஏதாவது வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா அதை வாங்கக்கூடிய வாய்ப்பு, A C, fridge, washing machine, refrigerator, ஏதோ ஒன்று வீட்டு உபகரண பொருள், எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் ஐட்டமாக இருக்கலாம் அல்லது ஃபர்னிச்சராக இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் வீட்டிற்காக நீங்கள் வாங்கணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டிருக்கீங்க. இது வாங்கினா எனக்கு ஒரு நல்ல ஒரு கௌரவம் இருக்கும், இதை வச்சா எனக்கு ஒரு சௌகரியம் ஏற்படும், இதை வச்சா எனக்கு பரிபூர்ணமான ஒரு திருப்தி ஏற்படும் அப்படின்னு உங்களுக்கு எது அபிப்பிராயமாக இருக்குதோ அந்த உபகரண பொருளை நீங்கள் வாங்குவதற்கு வாய்ப்பு இந்த மாதத்தில் பிரகாசமாக இருக்குது. ஏன்னா அந்த நாலாம் இடத்தை வந்து குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு பலன் இருக்குங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதிய மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு துறை ரீதியாக இருக்கலாம், அல்லது வேலை ரீதியாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய நீங்கள் வேலை செய்யக்கூடிய ஸ்தாபனமாக இருக்கலாம், அல்லது நீங்களே செய்திருக்கக்கூடிய அந்த தொழிலே மாறுவதற்கான வாய்ப்பாகவும் இருக்கலாம். சரி, மாற்றம் நல்லதாக இருக்குமான கவலையே படாதீங்க. இது ஒரு ஏமாற்றமாக இருக்கவே இருக்காது, நல்ல முன்னேற்றமாகவே இருக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னா, மூணாம் இடத்துல இருக்கக்கூடியதான அந்த சூரிய பகவான் உங்களுடைய ஜீவனஸ்தானாதிபதி. அதனால ஜீவனஸ்தானாதிபதி மூணாம் இடத்துல போனால் அது நல்ல மாற்றமாக இருக்கும். அஷ்டமஸ்தானாதிபதி மூணுல போனால் தான் அது வந்து கொஞ்சம் கஷ்டத்தை தரக்கூடியது அமைப்பாக இருக்கும். அதனால அந்த புத பகவான் இருபத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இருந்தாலும் கூட இருபத்தொன்பதாம் தேதியில அவர் பத்தாம் இடத்துக்கு நாலாம் இடத்திற்கு மாறிவிடுகிறார். அதனால இந்த பாதத்தினுடைய முற்பகுதியை விட பிற்பகுதி இன்னும் அமர்க்கலமாக இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க நல்லா புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டிய ஒரு கொள்கையில் இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, விருச்சிக ராசிக்காரங்க அந்த கேது வந்து பத்துல இருக்கிறதுனால விநாயகரை கும்பிடணுங்க. பிள்ளையார இவ்வளோ நாள் நீங்கள் விட்டுருக்கலாம், பார்க்கலாம், திரும்பி கூட பார்க்காம போயிருக்கலாம். போகிற வழியில எவ்வளோ பிள்ளையார் கூட இருக்குது, கன்னத்தில் கூட போடாமல் போயிருக்கலாம். அதெல்லாம் நீங்கள் விட்டுடுங்க. இந்த மாதத்திலிருந்து நீ என்ன பண்ணுங்க, பிள்ளையாரை கும்பிடணும்னு வச்சுங்க. இந்த மாதத்தில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதி வியாழக்கிழமையில கவனிச்சிங்கன்னா, அதான் அந்த தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கவனிச்சிங்க அப்படின்னா பிள்ளையாருக்கு உகந்தமான அந்த சங்கடகர சதுர்த்தி வருது. இந்த தை மாதத்தினுடைய சங்கடகர சதுர்த்தி ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா உத்தராயணத்தினுடைய முதல் சங்கடகர சதுர்த்தி. அன்றைய தினத்திலிருந்து பிள்ளையாரை வணங்கணும் அப்படின்னு வச்சுங்க. ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்திக்கும் விரதத்தை எடுங்க. நல்ல அனுகிரகம் விருச்சிக ராசிக்கு அமோக வாழ்க்கை, குடும்பத்திலே நல்ல நல்ல சந்தோஷம், நல்ல அறிவு வளர்ச்சி, செல்வங்கள் செழிப்புகள் சேருவது, கஷ்டங்கள் விலகுவது, எண்ணற்ற நன்மைகள் உண்டு. சிவாய நமக. முன்னாடியே சொன்னேன், இந்த தை மாதம் அப்படிங்கிறது தெய்வ வழிபாடுகளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தமான மாதம். இந்த மாதம் அப்படிங்கிறதே அமோகமான மாதமாக வருதுங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய தை வெள்ளிக்கிழமையிலேருந்து எல்லாமே சிறப்பு வாய்ந்தது. இதில் முக்கியமானது என்னன்னா தை அமாவாசை ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில வருது. அதனால் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு மிக மிக உகந்தமானது. அதே மாதிரி தைப்பூசம் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி வருதுங்க. இந்த தைப்பூசம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு வருடத்திலே ஆறு தினங்கள் சிறப்பு வாய்ந்தது. அவர் அவதாரம் செய்தது வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்திலே. அதே மாதிரி அவர் வந்து சூரனை சம்ஹாரம் செய்தது ஐப்பசி மாதத்திலே வரக்கூடிய வளர்பிறையிலே வரக்கூடியதான சஷ்டியிலே அவர் சம்ஹாரம் செய்கிறார். அதே மாதிரி அவர் கல்யாணம் செய்தது பங்குனி மாதம் உத்திரம் நட்சத்திரத்திலே அவர் கல்யாணம் செய்கிறார். ஆறு குழந்தையாக இருக்கக்கூடியதான உலக அன்னை வளர்த்து அவரை வந்து ஒரே குழந்தையாக மாற்று கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்திலே. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்வது மாசி மாதம் மகா நட்சத்திரத்திலே. இதில் தைப்பூசம் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரனை சம்ஹாரம் செய்வதற்காக முருகப்பெருமான் கடுமையாக தவம் செய்து அன்னையை நோக்கி வரம் வேண்டி அன்னை தனக்கு நிகராக, அன்னை வந்து பராசக்தி பார்த்தீங்கன்னா தன்னுடைய நிகராகவே தன் சொரூபமாகவே முருகப்பெருமானுக்கு அந்த ஆயுதத்தை வழங்குகிறார். அதனால தான் அந்த சக்தி அப்படின்னு பேர். அதுக்கு அந்த ஆயுதத்துக்கு பேரு சக்தி ஆயுதம் அப்படின்னு பேரு. வேல்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதுக்கு பேரு சக்தி ஆயுதம் அப்படின்னே பேரு. அப்பேற்பட்ட அந்த வேலை வாங்கியது தான் இந்த தை மாத பூச நட்சத்திரம். முருகப்பெருமானுக்கு உகந்தமானது. இந்த தைப்பூசத்திலே முருகனை நம்ம கும்பிட்டோம்னா குடும்பத்திலே நல்ல சுபிட்சம் ஏற்படும், நல்ல ஞானம், அறிவு, பணங்காசு வரவுகள் அதிகமாக இருக்கும். சிவாய நமக.